அழைத்து கவனமோடி தனையழைத்து
தன்னை அழைத்து
கவனமோடி தன்னை அழைத்து
அழைத்து
தேவேந்திர ஏது சொல்வார், தேவேந்திர ஏது
இது சொல்வார் இது சொல்வார்
கவனமோடி தன்னை அழைத்து கவனமோடி தன்னை
தன்னை அழைத்து
கவனமோடி தனை
தன்னை அழைத்து
தேவேந்திரன் ஏது சொல்வார்?
இது சொல்வார்
தேவேந்திரன் ஏது
இது சொல்வார்
கன்று கீம்பால் இல்லாமல் கறக்கவும் பால் இல்லாமல்
இல்லாமல்
காராவின் பால் குறைவதென்ன, காராவின் பால்
பால் குறைவதென்ன
காராவில் பால் குறைவதென்ன?
குறைவதென்ன
கட்டுரை பாய் கவனமோடி, கட்டுரை பாய்
மோடி கவன மோடி
போடே.
அப்படி போ.
ஒரு நாள் தேவேந்திரனானவள் கவனமோடியானவனை அருகே அழைத்துச் செல்கின்றார்.
சரி, என்ன ஐயா?
அடே கவனமோடி, வாடா இங்க.
என்னய்யா?
இந்த பசுக்கள் அத்தனையும் மேய்த்து வருவது நீதானே?
நான் தான் ஐயா.
அதாவது ஒரே ஒரு குறை, இவ்வளவு நாளும் நல்லாதான் இருந்தது.
ஏதாவது குறை இருக்கா ஐயா? என்ன குறை? சரி,
அதோ நிற்கின்றது பத்தியா காராம் பஸ்ஸு.
ஆமா.
ஆமா.
இந்த பசுவில் உள்ள பால் எல்லாம் எங்கே?
என்னது, பசுல பால் இல்லையா?
பாலை அதாவது கன்றுக்கும் ஒரு கன்று குட்டிக்கும் பால் இல்லை, கறக்கவும் பால் இல்லை.
ஐயா எனக்கு தெரியாது சாமி. ஐயோ,
அப்படி என்று சொன்னால்
நல்லா கறந்து பாத்தீங்களா? மாடு எக்கி வச்சிருக்கான்னு பாத்தீங்களா?
அதாவது அது எனக்கு தெரியாதா?
சில மாடு எக்கி வச்சுக்கிடும்.
சரி, அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் பரவாயில்லை, இப்ப கொஞ்ச நாளாவே பசுவிலுள்ள பாலானது குறைந்து கொண்டு வருகிறது.
சரி
சரி, என்ன
டேய், அதாவது ஒருவேளை இந்த பாலை கறந்து நீ குடிக்கின்றாயா, இல்லை யாருக்காவது விலைக்கு விற்கின்றாயா?
ஐயா? நான் இல்லையா, நான் என்ன பார்த்தா பால் திருடி குடிக்க மாதிரியே தெரியுது.
வா மேல கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்குது.
தண்ணி குடிச்சே பழக்கம் இல்லையா.
அதாவது பார்த்த உடனே யாரையும் நம்ப முடியாது, பார்க்க பார்க்கத்தான் ஆளெல்லாம் எப்படின்னு தெரியும்.
சரி
எனக்கு தெரியாது ஐயா, நான் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை. மாடு மேய்க்கிறதோடி முடிஞ்சு போச்சு.
சரி.
ஆமா ஐயா, இந்த பாலை திருடுறது யாருன்னு தெரியலையா?
சரி,
அப்புறம் கொஞ்சம் கவனம் குறைவா இருந்துதானே.
உன் மேல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமா ஆமா
ஏன்னா நீ பல வருடமா என்கிட்ட வேலை பார்த்தவை.
ஆமா.
ஆமா.
இருந்தாலும் ஒன்னு சொல்றதை கேளு.
சரி,
நாளைக்கு இந்த பஸ்ஸுக்களை நீ தானே மேய்த்து கொண்டு போவா.
ஆமா.
அதனால இந்த பஸ்ஸானது மேய்த்து கொண்டு செல்லக்கூடிய நேரத்தில்
சரி,
சரி
பஸ்ஸில் உள்ள பாலானது குறைவதற்கு என்ன காரணம் என்பதை நீ தான் கண்டுபிடி.
நாளைக்கு நான் மேய்க்க போறோம்ல, அப்போ பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டு வருவல்ல.
சரி சரி.
ஆகட்டும் என்று சொல்லி
ஆமாம்.
சரி.
அடுத்த நாளும் கவனமோடியானவள் பஸ்ஸுக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு அதாவது அந்த சோலை வனத்திலே மேய்த்து வரக்கூடிய நேரத்தில்
அப்படி சரி.
சரி.
நேரத்தில்
என்றைக்கும் போலே எல்லோ, என்றைக்கும் போல எல்லோ,
நோ போல எல்லோ
என்றைக்கோ போலே எல்லோ,
போல எல்லோ
ஏற்றதோரே கவனமோடி, ஏற்றதோரே
மோடி கவன மோடி
என்றைக்கும் போலே எல்லோ, என்றைக்கும் போல
எல்லோ போல எல்லோ
என்றைக்கும்
போல எல்லோ
ஏற்றதோரே கவனமோ, ஏற்றதோரு கவனமோ.
மோடி கவன மோடி
ஆறாம்பசையானதையோ சோலையிலே மேய்த்து வரே, மேய்த்து வரும் வேளையிலே, மேய்த்து வரும்
இலை வேளையிலே
ஏற்றதோரே கவனமோடி.
மோடி. போடு போடு அப்படி போடு.
என்றைக்கும் போலவே அடுத்த நாள் இங்கே முடியானவன் காராம் பசுக்களை எல்லாம் மேய்த்துக் கொண்டு அப்படியே சோலை வழியா வந்துகிட்டு இருக்கிறான்.
சரி, ஆமா, அந்த
வரக்கூடிய நேரத்தில்
சரி
கன்றானது பசியறிந்து, அதாவது கன்று அழும்போது கன்றின் பசியறிந்து தாய் பசு எப்படி பால் கொடுக்குமோ அதுபோல இந்த சமயம் வரும்போது நேர இந்த பிள்ளைகள் பசியறிந்த இந்த பசுவானது நேர இந்த சாணத்தால் அமைக்கப்பட்ட கோட்டைக்கு உள்ளாக புகுந்து
சரி. ஆமா. சரி. ஆமா.
ஆமா, இதையெல்லாம் யார் பார்க்கிறா?
7 பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குது. கவனம் ஓடி பார்த்துட்டு இருக்கிறான்.
மறைந்திருந்து பார்க்கிறான்.
ஆமா,
பார்க்கின்றான். பக்கத்திலே ஒரு கிழட்டு முனிவரும் இருக்கின்றார்.
சரி.
பார்த்தா நினைக்கிறான், ஆகா, அதாவது நம்முடைய மன்னன் தேவேந்திரன் என்ன சொன்னார்?
அப்படி பால் திருடுறது யாருன்னு பார்த்துட்டு வான்னு சொன்னார்.
மந்தமன் ஆகையால் இன்று பார்த்து விட்டோம் அல்லவா,
ஆமா
ஆமா.
உடனடியாகவே தேவேந்திரன் இடத்திலே சென்று சொல்ல வேண்டுமே என்று சொல்லி
என்று சொல்லி,
சரி.
அப்படியே தேவேந்திரன் இடத்துல ஓடி வர்றார்.
ஆமா,
அப்படி ஓடோடி வந்த போது என்ன சொல்கிறார் என்று பார்த்தால்,
என்ன
என்ன?
ஐயா மன்னவா,
எப்பா கவுண்டமணி, ஆமா, பாலை திருடிய கள்வனை கண்டுபிடித்து வருவேன் என்று சொன்னாயே, நீ
ஆமா.
கண்டிப்பாக
கண்டுபிடித்தாயா?
இது பாருங்கள் மன்னவா, கண்டுபிடிக்காமல் வருவீனா?
சரி,
சோலையிலே பசுக்களை எல்லாம் மேய்த்து வரக்கூடிய
ஆமாம்,
சரி.
நேரத்தில், ஒரே ஒரு காராம்பசு நம்ம பார்த்தோமே, காராம்பசு.
சரி, ஆமா,
ஆமா.
அந்த காராம்பசுவாந்து சதுரகிரி மலை தனிலே சென்று
அப்படி
சரி.
சாணாங்கியால் ஒரு கிழட்டு முனிவல் கோட்டையிட்டு அந்த கோட்டைக்குள்ள 7 குழந்தைகளை வைத்து வளர்த்து வர்றான்.
சரி.
கோட்டைக்குள்ள 7 பிள்ளைகளுக்கு வளர்த்து வரேன்னா
அந்த குழந்தைகளுக்கு தான் நம்ம வசூலுள்ள பாலை கறந்து கொடுத்து வளர்த்து வர்றான்.
அப்ப அந்த கிழட்டு முனிவனுக்கு இவனுக்கு எவ்வளவு இருக்கணும்?
ஆகையால் நான் சொல்றத சொல்லிட்டேன், என்னமோ உங்க விருப்பம்.
அதனால் சரி சரி எப்பா, சதுரகிரி மலையில் இருக்கான்னு சொன்ன அவ்வளவுதானே?
என்ன
ஆமா.
கவனமுடி நீ போ, இனி நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் என்று சொல்லி வார்த்தான் இந்த தேவேந்திரனானவர்.
சரி.
சதுரகிரி மலைதனிலே இளவனோடு போர் புரிய வேணும் என்று புறப்படுவான் தேவேந்திரன். வெள்ளானை மீதில் ஏறி
மீதில் ஏறி
வெற்றி கொடி கட்டி கொண்டு
வெள்ளானை மீதில் ஏறி அப்படி வெற்றி மூடி கட்டி கொண்டு
மீதிலேறி
தெய்வலோகம் தன்னை கடந்து தீரமுள்ள தேவேந்திரன் புட்டாபுர கோட்டை வழி போகும் அந்த வேளையிலே படைகள் வார சத்தமதையும்
சத்தமதை
அறிந்தாளே மாகாளி.
அந்த படைகள் வரும் சத்தமதை
சத்தமதை
அறிந்தாளே மாகாளி.
பார்த்தான் தேவேந்திரன் நினைக்கின்றான்.
என்ன, ஒரு கிழட்டு முனிவன் இருந்து பாலை திருடி பிள்ளைகளுக்கு கொடுக்கிறான்னு சொன்னா
சதுரகிரி மலைதனிலே உடனடியாகவே
அம்மா.
இன்று படையெடுத்து சென்று அவனோடு போர் செய்து அவனை சிறையெடுக்க வேண்டும்.
அவ்வளவுதானே போகலாம் என்று சொல்லி படைகள் அத்தனையும் அழைத்துக் கொண்டே,
ஆமா,
சரி.
கொண்டு
அதாவது ஒரு முனிவனோடு போர் புரிய ஒரு படைகளையே கூட்டிட்டு வர்றான்.
ஆமா
கூட்டிட்டு வரக்கூடிய வெள்ளானை மீதில் ஏறி வெற்றி கொட்டி வெட்டி கொண்டு படைகள் வரக்கூடிய அந்த சத்தம்,
கட்டிக்கொண்டு நேர புட்டாபுர கோட்டை வழியாக வந்து கொண்டிருக்கிறான்.
சரி.
அந்த படைகள் வரக்கூடிய சத்தம் யாருடைய காதுல கேட்குது?
அந்த புட்டாபுர கோட்டையிலே குருவிருக்கின்றாளே தாயான பத்திரகாளி அம்மா.
ஆமா.
அந்த பத்திரகாளி அம்மாவுக்கு கேட்குது.
கேட்ட போது அம்மா நினைக்கிறாங்க,
அம்மா
என்ன?
என்னடா இது, படைகள் வரக்கூடிய சத்தமானது கேட்கின்றதல்லவா?
இது
ஆமா.
மாற்றான் யாராவது படையெடுத்து வந்து விட்டார்களா?
அதானே
யார் வருகிறார், யார் படையெடுத்து வருகிறார் என்பது தெரியவில்லை.
சரி
சரி.
நாமல் சென்று பார்க்க வேண்டுமே என்று
சரி.
என்று
கோட்டைக்கு வெளியே வந்து அம்மா எட்டி பார்க்கிறாங்க.
அங்கே தேவேந்திரன் வெள்ளானை மீது பவனி வருவதை கண்ணிலே கண்டாள்.
ஆமா.
உடனடியாக
அவன் படைகள் சூழ்ந்து வருவதை பார்த்தால் ஓடி வந்த அம்மா மாகாளி சரத்தா, ஏ தேவேந்திரா, ஏய் நில்லு நில்லு.
என்ன? என்ன?
ஆமா, என்னுடைய கோட்டை வழியாக படை பட்டாளங்களை கூட்டிக் கொண்டு வருகிறாயே, எங்க போற, எதுக்கு போற,
ஆமா.
அம்மா அதாவது சதுரகிரி மலைதை நோக்கி படையெடுத்து செல்கின்றேன் தாயே.
என்ன? எதற்காக?
அங்கு ஒரு கிழட்டு முனிவரானவன் என்னுடைய பசுவில் உள்ள பாலை கறந்து கொடுத்து 7 குழந்தைகளை வளர்த்து வருகிறானாம்.
ஆனவர் சரி. அப்படியா?
எவ்வளவு தைரியம் அவனுக்கு இருந்தா என்னுடைய பசுவில பாலை கறந்து கொடுப்பான்.
ஓஹோ, பச்சிளம் குழந்தைகளுக்கு பாலை கறந்து கொடுக்கின்றான்.
ஆகையால் உடனடியாகவே சென்று அவனோடு நான் போருக்கு போறேன்.
தேவேந்திரா, சற்று பொறு.
என்ன?
உன்னுடைய பசுவில் உள்ள பாலை கறந்து 7 பிள்ளைகளுக்கு கொடுக்கிறான்னு சொல்ற.
ஆமா.
நீ போக வேண்டாம், முனிவன் வேற சொல்லிட்டேன். நீ போக வேண்டாம்.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு முனிவன் யார் என்று நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அம்மா
என்ன?
என்ன?
இல்லம்மா, நான் வந்துட்டேன். போர் புரியாம திரும்பி போக முடியும்.
தேவேந்திரா, போகிறாயா போகவில்லையா?
என்ன? அம்மா, மாகாளி அம்மா சொல்லக்கூடிய நேரத்தில் மறுத்த மொழி வார்த்தை உண்டுமா?
அப்படி.
சரி, நீங்க பார்த்துக்கோங்க, நீங்களே விலக்கிக்கோங்க,
ஆமா.
சரி.
நான் திரும்பி போறேன்னு சொல்லிட்டு
சொல்லி
அம்மா.
படையெடுத்து வந்த தேவேந்திரன் அப்படியே திரும்பி போயிட்டான்.
ஆமா.
சரி.
சரி.
போற போது நினைக்கின்றார்கள் வீரபத்திரமாகாளி அம்மை, என்னடா இது,
அம்மா என்ன நினைக்கிறான்? சதுரகிரி மலையிலே ஒரு 8 முனிவன் 7 பிள்ளைகளை வைத்து வளர்த்து வருகின்றாராமே.
இதனால் வரையிலும் நமக்கு தெரிந்த அளவு அங்கு ஒரு முனிவரும் கிடையாது.
ஆமா. அப்ப இப்ப யாராக இருக்கும்?
7 யாராக இருக்கும்?
அதானே, ஒருவேளை பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி, யாராக இருந்தாலும் நாமல் சென்று பார்த்து விட்டு வந்து விடலாமா
ஆமா,
சரி.
பார்த்துட்டு வந்துடலாம்.
அப்படி என்று சொல்லி அந்த மாகாளி அம்மையானவர்கள் எப்படி வருகிறார் என்று பார்த்தால், பட்டுடுத்து முட்டாங்கிட்டு முட்டாங்கிட்டு
சரி, எப்படி
முட்டாகிட்டே
இந்த பத்திர மாகாளி அம்மையாளி
முட்டாங்கிட்டு
அழியாமை
பட்டோடுத்து முட்டாங்கிட்டு முட்டாங்கிட்டு
முட்டாகிட்டே
பத்திர மகாளி அம்மை காளி அம்மை
அழியம்மை
அந்த வடைகளத்தி வாராளே வாராள்
வாராளே
அவராளே
பத்திர காளி அம்மை
காளியம்மை
அந்த சதுரகிரி மலைதனிலே மலைதனி
மனிதனீரே
மலைதனீரே
ஏதாய் வாரு வார போதே வார
வாரமோது
சதுரகிரி மலையதிலே மலையதிலே
மலையதீரே
தாயாரு வரபோது வரபோது
வரமோது
மாயவனை கண்ட போதே
போது
மாகாளி அடிதொழுதா என்னுடைய அண்ணாவி ஐயா ஏற்றதோறு மாயவரை இந்த மலை மீதிலேதான் அண்ணா நீ இருக்க காரணமே மன்னா எளிதல்ல குழந்தைகளை எந்த நன்னா நீ வளர்த்தா ஏதேது குழந்தைகளோ, ஏதேது குழந்தைகளோ அண்ணாவே நீ உரைப்பா.
குழந்தைகளோ
ஐயா ஏதேது குழந்தைகளோ, ஏதேது குழந்தைகளோ எந்த அண்ணாவே நீ உரைப்பா.
வீரபத்திரமாகாளி அம்மையானவர்கள் சதுரகிரி மலைதனிலே வருகிறாள்.
அம்மா வந்து
வரக்கூடிய நேரத்தில் அண்ணன் மாயவனை கண்ணிலே கண்டு சொல்றான், அண்ணா அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா?
சரி தங்கா தங்கச்சி வந்துட்டியாம்மா? நல்லா இருக்கு, நான் வந்துட்டியா நீ?
நான் வந்துட்டேன் அண்ணா.
உன்னுடைய வரவுக்காக தான் நான் காத்திருக்கிறேம்மா.
அண்ணா, நீங்கள் இப்படி சதுரகிரி மலைதனில் சாணாங்கியால் கோட்டையிட்டிருக்கின்றீர்கள்.
என்ன ஏம்மா, அது ஒரு பெரிய கதை.
இந்த கோட்டைக்குள்ள 7 குழந்தை வரை இருக்குது.
நம்ம அத்தா இருக்காரு பரமசிவம்,
ஆமா.
ஆமா,
அவர் என்கிட்ட சொன்னாரு, சான்றோர் குல மக்களை பிறவி செய்து தர முடியுமான்னு கேட்டாரு.
சரி.
நானும் ரொம்ப வீராப்புல ஆகட்டும்னு சொல்லி அந்த ஏலாதி சுனையிலே சுனையாடக்கூடிய சப்தகன்னிமார் 7 பேர் மூலமாக இந்த சான்றோர் குல மக்கள் 7 பேரும் பிறவி செய்து,
ஆமா. சொல்லி சரி.
பிறவி செய்தீங்கல்ல,
அந்த 7 பேரும் பிறந்த போது 7 பெண்களும் 7 குழந்தைகளையும் என்னிடத்திலே போட்டுவிட்டு போயிட்டாங்க.
பெற்றவர்கள் இடத்துல ஒப்படைக்காம என்ன நீங்க வாங்குனீங்க?
வளர்க்க முடியாம வளர்க்க போட்டு கோபத்துல போட்டு போயிட்டாம்மா.
அப்படியா
வளர்க்க முடியாம கஷ்டப்படுறேன். இப்பதான் தெரியுது ஒரு குழந்தையை வளர்க்கறதுக்கு ஆம்பளைகளாக முடியுமா பெண்களாக முடியுமான்னு.
அண்ணா? ஒரு குழந்தை வளர்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டம்.
என்ன கஷ்டமா இருக்கு.
நீங்க 7 குழந்தைகளை வளர்த்து வர்றீங்களே அண்ணா, உங்களை பார்த்தா எனக்கு ஒரு பக்கம் பெருமையா இருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஆமாம்மா, இருந்தாலும் அடி
அண்ணா, உங்களுக்கு இந்த நிலைமை வரலாமா?
அப்படி இதான் நீ வந்துட்டல்லம்மா.
சரி, உங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன்.
அப்படி என் அருமை
சரி.
என்ன தெரியுமா?
தங்கம் என்ன?
இந்த 7 குழந்தைகளை நான் வளர்த்து வரட்டுமா?
தங்கச்சி, இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன்.
என்ன
எம்மா, இதுவரைக்கும் என் பிள்ளைகளை நான் பார்த்துக் கொண்டேன்.
என்ன?
இன்று முதல் என் பிள்ளைகளை நீ பார்த்துக்கொள்.
ஆமா.
அப்படியா அண்ணா?
ஆமா, என் மனப்பூர்வமா சம்மதம் சம்மதம்.
அப்ப உங்களுக்கு மனப்பூர்வமா சந்தோஷம் தானே, சம்மதம் தானே?
ஆமா.
அப்படி என்று சொன்னால் மஞ்சப்பால் தொட்டு என் கையில கொடுக்கணும்.
சரி
ஆகட்டும் என்று உரைத்த போது
சரி.
போது ஆமா
பார்த்தார் எம்பெருமாள் மாயவனார். உடனடியாகவே அந்த மாகாளி அம்மையுடைய கையிலே குழந்தைகளை கையிலே கொடுத்து
சரி.
கொடுத்து என்ன
என்ன சொல்லுகிறார் என்று பார்த்தால், எம்மா வலங்கை மாகாளி அம்மா, இத்தனை நாள் எனக்கு பிள்ளை,
அம்மா
எனக்கு பிள்ளை
எனக்கு பிள்ளை,
அம்மா எனக்கு
பிள்ளை
அம்மா இன்று முதல் உனக்கு பிள்ளை,
பிள்ளை,
உனக்கு பிள்ளை
உனக்கு
இத்தனை நாள் எனக்கு பிள்ளை, எனக்கு பிள்ளை,
எனக்கு பிள்ளை
இன்று முதல் உனக்கு பிள்ளை, உனக்கு பிள்ளை.
உனக்கு பிள்ளை
அம்மா மஞ்ச பால் தொட்டல்லவோ தொட்டல்
தொட்டில்லவோ
அந்த மாகாளி கையில் கொடுத்தார், கையில்
கையில் கொடுத்தார்
பாலகரை தான் வாங்கி தான்
தான் வாங்கி
ஐயா தான் வாங்கி
இந்த பத்திரகாளி அம்மை சொல்வாள் அம்மை.
அம்மை சொல்வார்
அவள் பாலகரை தான் வாங்கி தான் வாங்கி அந்த பத்திரகாளி அம்மை சொல்வாள் அம்மை சொல்வாள்.
தான் வாங்கி அம்மை சொல்வாள்.
ஏழுவியோ நீங்களப்பா
நீங்களப்பா
70 பேராவீர்கள்.
7 பேர்கள் நீங்கள் மக்கா
நீங்கள் மக்கா
70 பேர் ஆவீர்கள்.
70 பேர் நீங்கள் மக்கா ஐயா 700 பேராவீர்கள். 700 பேர் நீங்களப்பா 7000 பேராவி. 7000 பேர்கள் நீங்கள் 70,000 பேராவி. அந்த 70,000 பேர் நீங்கள் ஐயா 7 லட்சம் பேராவி. 7 லட்சம் பேர்கள் நீங்கள் 70 லட்சம் பேராவி. அம்மா 70 லட்சம் பேர்கள் நீங்கள் எம்மா 70 லட்சம் பேர்கள் நீங்கள் அந்த 7 கோடி பேராவி.
70 லட்சம் பேர்கள் நீங்கள் 70 லட்சம் பேர்கள் நீங்கள் 7 கோடி ஆவீர்கள்.
7 கோடி நீங்கள் மக்கா 70 கோடி பேராவி. மனபெருகி வையகத்தில் வாழ்வாங்கே வாழ்வீரெல்லாம். இப்படி மாகாளி அந்த குழந்தைகளை கையில் வாங்கி நாடாள பிறந்த மக்கள் நாடார்களாயிருப்பீர். ஏ சான்றோர் குல மக்கள் என்றோ எம மாகாளி பெயர் கொடுத்தார். வலங்கையர் மக்கள் என்றோ அந்த வடபத்திர காளி கொடுத்தார். ஏ மாகாளி மக்கள் என்று, இந்த மாகாளி மக்கள் என்று அம்மா மங்கையவள் பெயர் கொடுத்தார்.
ஐயா மாகாளி மக்கள் என்று, மாகாளி மக்கள் என்று அவள் மங்கையவள் பெயர் கொடுத்தார்.